சார்.
டேய் இருடா, அட்வான்ஸ் தானே?
அது வந்து சார்
நீ என்ன ஐடியா பண்ணாலும் அட்வான்ஸ் கிடைக்காதடா. நீ என்ன ஐடியா பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சிரும்டா. போங்கடா, உங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்து கொடுத்து டைரி பூரா ஃபுல் ஆகி போச்சுடா. போங்கடா.
எப்படி சார் கண்டுபிடிக்கிறாருன்னு தெரியல,
தெரியலண்ணே, இப்படிதான் கண்டுபிடிக்கிறாருன்னு.
எப்படி வாங்குறது?
சரி சார், அவங்க அட்வான்ஸ் தான் கேட்க வராங்கன்னு இப்படிலாம் கண்டுபிடிச்சிடுறீங்களே எப்படி?
ஆ இல்லை, அதுக்கு பின்னாடி ஒருத்தன் போகிறான் பாரு, கட்டம் போட்ட சட்டை.
ஆமாம்.
அவன் நம்ம கையாள், சரியா?
ஆஹா.
அவன் என்ன திட்டம் போட்டாலும் நம்மக்கிட்ட வந்து சத்தம் இல்லாமல் சொல்லிட்டு போயிடுவேன்.
ஆ ஆ ஆ
ஏதோ 10 100 கொடுத்தா வாங்கிட்டு போயிடுவேன். முன்ன மாதிரி இல்லை, வெள்ள தைக்கானமாக இருக்கேன், தெளிவாக இருக்கேன்.
ஆஹா சரி. ஆ ஆ ஆ சரி.
சரியா? ம் இப்போ வருவேன் பாரு, வருவேன் பாரு.
ஆமாம், வராங்க சார், வராங்க.
வர்றானா?
சார்
ஆ
ஆ எப்படி?
ஆ
சார்
ஓகா, எப்படிரா?
எங்கேயோ போயிட்டீங்க சார்.
அண்ணே சக்சஸ்.
ஆ ஓகே.
இந்தாங்க
நாளுக்கு 100.
ஆளுக்கு 100. அண்ணே இதுக்கு ஏதாவது அட்வான்ஸ் எதுவும் போட முடியுமா?
ஏப்பா அதை பத்தாண்டா யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னண்ணே யோசிக்கிற?
நம்ம டெய்லி அட்வான்ஸ் கேட்க போகிறோம்.
சரி, ஆமாம்,
200 கொடுத்தாங்கன்னா கணக்கில் எழுதிடுறாரு. கணக்கில் இல்லாமல் அட்வான்ஸ் நம்ம வாங்குகிறோம்.
அது எப்படிண்ணே சொல்லுங்க.
அது ஒரு ஐடியா இருக்குது. அதாவது நம்ம பிளான் போடுறோம்ல, அந்த பிளானை பூரா நான் ஓனர்கிட்ட சொல்லிடு.
ஐயோ, அப்படி போட்டா?
அப்படி போட்டால் சார் நான் அவங்க பிளான் போடுவாங்க, அந்த பிளானை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், நீங்கள் பார்த்து எது கொடுத்தாலும் சரி சார் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு.
ம்
அதை நம்ம ரெண்டு பேரும் வச்சுக்கிடுவோம். எப்படி பிளானு?
அண்ணே சூப்பர் பிளான்ண்ணே.
கரெக்டாக இருக்கும் பிளான். ஏன்னா இது கணக்கில் வராதுல்ல.
ஓகேண்ணே. ஆமாண்ணே, இந்த கிளம்புறேன்.
போப்பா கிளம்பு கிளம்பு, டக்குன்னு கிளம்பு கிளம்பு, வாங்கிட்டு நான் வரேன் முன்னாடி வந்துட்டு. எப்படா ஐடியா?
சூப்பர் ஐடியாண்ணே.
கணக்கில் வராது. இது நமக்கு ஆளுக்கு 100 ரூபா டெய்லி.